AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு குருவுக்கு அவருடைய பலத்தை எடுத்து கூறிய நாரதர். பொதுவாக ஒரு ஜாதகத்துல நல்ல தசாபுக்தி நடந்து குரு பார்வை ஏற்பட்டா எல்லா விதமான நன்மையும் நடக்கும் அப்படின்னு சொல்வா. அப்படிப்பட்ட அந்த குருவுக்கு அவருடைய பலம் வந்து ஒரு சமயத்துல தெரியாம போயிட்டுதான். அப்போ வந்து நாரதர் வந்து அவருடைய பலத்தை வந்து அவருக்கு எடுத்து கூறினாராம். அது என்ன அப்படின்னாக்கா, குருவினுடைய மகளை ஒரு ராஜகுமாரன் விரும்பி குருவுக்கிட்ட போய் தனக்கு கல்யாணம் பண்ணி தர சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து குரு பகவான் வந்து அவருக்கு வந்து மணமுடிக்க சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ அந்த ராஜகுமாரன் வந்து சொல்றான், எனக்கு என்ன குறை, ஏன் வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி தர மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அவர் வந்து குரு வந்து எந்த காரணமும் சொல்லாம மறுத்துடுறாராம். அப்போ வந்து அவன் என்ன பண்ணிடுறானாக்கா, குருவினுடைய வீட்டு வாசல்லையே உக்காண்டு, நீங்க உங்க பொண்ணை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலைனாக்கா நான் வந்து தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காண்ட உடனே குரு வந்து ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டார். இவன் தற்கொலை எல்லாம் பண்ணிட்டாக்கா அந்த பாவம் வந்து நம்மளை சேருமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கிறப்போ அங்க வந்து நாரதர் வந்து வருகிறார். நாரதர் குரு பகவானிடம் ஏன் வந்து உங்க மகளை வந்து அந்த ராஜகுமாரனுக்கு மணம் முடித்து கொடுக்க மாட்டேங்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, அப்போ குரு பகவான் என்ன சொல்றாருனாக்கா, என் பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆனாக்கா அவளுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்கு, அதனால அப்ப விதவை ஆயிடுவோ, அவளை வந்து விதவை கோலத்துல பார்க்க நான் விரும்பல, அதனாலதான் நான் கொடுக்க மறுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர்கிட்ட குரு பகவான் சொல்றாரு. அப்ப நாரதர் வந்து என்ன பண்றாரு, அவருடைய ஜாதகத்தை கொடுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜாதகத்தை பார்த்த உடனே, இதுக்கு வந்து எளிமையான ஒரு பரிகாரம் ஒண்ணு இருக்கு, நீங்க தைரியமா வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ, அது என்ன பரிகாரம்னு குரு கேட்கிறப்போ அப்போ நாரதர் வந்து சொல்றாரு, இவ ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணிட்டு அன்னைக்கு முதல் இரவு அன்னைக்கு அவளை வந்து கோவில்ல போய் ஒரு பூஜை பண்ண சொல்லுங்க, அப்ப பூஜை பண்றத நீங்க பக்கத்திலேயே இருந்து பாத்துக்கோங்க, அப்போ தோஷம் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து சொல்றாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாரதரே சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு குரு பகவானும் வந்து அவ ரெண்டு பேர்த்துக்கும் திருமணத்தை முடித்து வச்சுட்டு அன்று இரவு வந்து அவ கோவில்ல போய் பூஜை பண்றாரு. அவ பூஜை பண்ணிட்டு இருக்கிறப்ப பக்கத்துலயே குரு பகவான் இருந்து அவ ரெண்டு பேர்த்தையும் அந்த பூஜை பண்றத பார்த்துட்டே இருக்கா. மறுநாள் காத்தால வந்து அவளுக்கு வந்த தோஷம் விலகி அவ வந்து ரெண்டு பேரும் நல்லா சுபிஷமா இருக்கா. அப்போ வந்து நாரதர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுடைய பலம் வந்து உங்களுக்கே தெரியல, குரு பார்வை இருந்தா எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தி ஆயிடும், அதனாலதான் நான் வந்து அவளை பூஜை சொல்லிட்டு உங்களை வந்து நேரு நேர் பார்க்க சொல்லியிருந்தேன், நீங்க அவ ரெண்டு பேர்த்தையும் நேருக்கு நேர் நேற்று இரவு ஃபுல்லா பார்த்துட்டு இருந்ததுனால அந்த தோஷம் நிவர்த்தி ஆகி அவளுக்கு வந்து நல்ல சௌபாகியமா இருக்கிறதுக்கு ஒரு வரம் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து சொல்றாரு. இதுதான் வந்து குருவினுடைய பலத்தை குரு அறியாமல் இருந்த சமயத்துல வந்து நாரதர் அவருக்கு வந்து எடுத்து சொல்றாரு. இதுதான் வந்து குருவினுடைய பலம் பற்றிய ஒரு கதை. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.